இந்த உலகத்திலேயே வந்து ரொம்பவும் அழகான விஷயம் என்று சொல்லி பார்த்தா அது காதல் தான். அந்த காதல் வந்து ஆதாம் ஏவாளோட காலம் தொடங்கி பல நூற்றாண்டு காலங்கள் கடந்தும் இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகத்துல வந்து காணப்படுற ஒரு அழகான விஷயம்னு சொன்னா காதலை தான் சொல்லலாம். ஒரு சைட்டா வந்து சில பேர் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. காதல் என்று சொல்லை நானும் சொல்லவில்லை, சொல்ல வந்த நேரம் காதல் எந்த கையில் இல்லை என்ற பாடல் வரி மூலமா ரோஜா படத்துல உன்னி கிருஷ்ணன் இந்த ஒருதலை காதலை பத்தி எவ்வளோ அழகா வந்து எடுத்து சொல்லியிருக்கார். சில பேர் வந்து டபுள் சைட்டா லவ் பண்ணுவாங்க. அதாவது ரெண்டு பேருமே பிடிச்சி கருத்துகள் பரிமாறி ரெண்டு பேருமே லவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த இருதலை காதலை பத்தி இப்ப கிட்டடியில துல்கர் சல்மான்ட சீதாராமன்ற ஒரு படம் வெளி வந்துச்சு. அந்த படத்துல வந்து அந்த ராம்காக வந்து சீதா வந்து தன் காதலோட வந்து காத்திருக்கிறா. அப்படியான ஒரு காதலும் இருக்கு. படத்துல மட்டும் இல்லைங்க, நிஜ லைஃப்ல கூட எத்தனையோ ரோமியோ ஜூலியட்ஸ், ஷாஜஹான் மும்தாஜ் போன்ற கப்பிள்ஸ் வந்து இன்றைக்கு வரைக்கும் காணப்பட்டுட்டு தாங்க இருக்காங்க. இப்படி உலகம் பூரா பேசப்பட்டுட்டு இருக்கிற காதலுக்கெண்டே விசேடமா காதலர் தினமெண்டெல்லாம் இந்த உலகத்துல எவ்வளவோ பேர் எவ்வளவு விதமா காதலை தினம் தினம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படி தினம் தினம் கொண்டாடப்படுற காதலை வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, நிறைய புரிதல்கள் இல்லாம போகுது, அதோட சந்தேகங்கள் கூட வருது. இந்த காலத்து ஜென்ரேஷன்ல வந்து இந்த லவ்ல டாக்ஸிக்ன்ற ஒன்றும் வருது. இப்போ 90s 80ஸ்ல எல்லாம் டாக்ஸிக் இல்லையான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அந்த காலத்துலயும் இருந்திருக்கும். ஆனா அந்த காலத்துல காதலிச்சா இந்த செல்ஃபோன்ஸ், மொபைல் ஃபோன், டெக்னாலஜிஸ்ன்றது குறைவு. அப்போ அவங்க வந்து பார்த்து கொள்வாங்க, பேசிக்கொள்வாங்க, லெட்டர்ஸ் அப்படின்ட்டு ஒரு அழகான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். இந்த காதலில் வந்து இப்படி சந்தேகங்கள் வாரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த டெக்னாலஜி வளர்ச்சின்னு சொல்லலாம். அதுக்காக டெக்னாலஜியை நான் பிள்ளை சொல்ல வரல. இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம்னு சொன்னால் அந்த ரிலேஷன்ஷிப்பில் முக்கியமானது ஒன்றா வந்து ட்ரஸ்ட் தான். இந்த ட்ரஸ்ட்ன்றது வந்து எவ்வளோத்துக்கு முக்கியம்னு சொன்னால், நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம்னு சொன்னால் நம்மளோட பார்ட்னரை வந்து அவங்களோட பிரச்சனைகளை வந்து புரிஞ்சு கொள்ளணும். ஒரு சுச்சுவேஷனில் இருந்தால் நாங்கள் அதை புரிஞ்சு கொண்டு நடந்துட்டோம்னாலே சந்தேகம்ன்றது வராது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது ஒரு கேர்ளோ போயோ இப்போ ரெண்டு பேரும் சைட்லேயுமே தப்பு இருக்கும், தவறுகளை வந்து புரிஞ்சு கொள்ளணும். மற்றும்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருந்து எதையுமே மறைக்காம ஓப்பன் டாக்கில் வந்து கதைச்சிட்டு போவாங்களா இருந்தால், எல்லா விஷயத்தையுமே டெய்லி இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் அதை வந்து மறைக்காமல் ஷேர் பண்ணுவாங்களா இருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ வார ஜென்ரேஷனுக்கு வந்து குறைவாக இருக்கும்னு நான் பர்சனலாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்து ஜென்ரேஷனில் லவ் பற்றி லவ்வர் மூவி அப்படின்ற ஒரு tamil படத்தில் ரொம்ப அழகாக வந்து அந்த ஆர்டிஸ்ட் எடுத்து காட்டியிருப்பார். அப்படியான ஒரு ரிலேஷன்ஷிப்ஸும் நிறைய காணப்படுது. அது மட்டும் இல்லைங்க, அதை விட பியூட்டிஃபுல்லாகவும் நிறைய ரிலேஷன்ஷிப் காணப்படுது. எனக்கு பர்சனலாகவே விக்ரம் பிரபுவோட இறுகப்பற்றுன்ற ஒரு திரைப்படம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி எவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதில் வர பிரச்சனைகளை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதோட ஒரு ஃபெமிலியாக வந்து இப்படி இருக்கணும், அடுத்த ரிலேஷன்ஷிப்புன்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லியிருப்பாங்க. சில படங்களினூடாக வந்து நல்ல நல்ல கருத்துக்களும் வந்து வெளிவருது. ஏன்னா அழகான கருத்துக்களை வந்து நாங்கள் கொண்டு எங்களோட ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் பில்ட் பண்ணும்போது உண்மையிலே அது ஒரு சூப்பராக அழகான ஒரு விஷயமா தெரியும். மேலும் இது போன்ற ஒரு அழகான தகவலோடு உங்களை சந்திக்க வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பிரித்திகா.